டேய், நானும் மதுரைக்காரன் தான்டா.
ஹாய், ஹலோ, வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்காரம். நான் உங்கள் நண்பன் Vickyroid. நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Vickyroid பாட்காஸ்ட்.
எங்க ஊரு மேல வச்ச பாசம் சொன்னா புரியாது. எங்க ஊரு போல சொர்க்கம் ஒண்ணு மண்ணில் கிடையாது.
நம்ம தமிழ்நாட்டிலேயே எப்பயுமே ஜே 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 ஜேன்னு கள்ள கட்டி இருக்க ஊர் எதுன்னு கேட்டீங்கன்னா மதுரை தான்.
எங்க ஊரு பெருமை சொல்ல ஒத்த பாட்டு பத்த எனக்கு, இன்னும் கொஞ்சம் எடுத்து சொல்ல பல நூறு தலைமுறை வேணும்.
வணக்கம் மக்களே. மதுரை சித்திரை திருவிழா 2021 நேரில் பார்க்க முடியாத மாதிரி இருந்தாலும் காது வழியாக கேட்கறதுக்கு நீங்கள் தயாராக இருக்கீங்க அப்படிங்கிற நான் நம்புகிறேன். அப்படி நீங்கள் ரெடியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நிகழ்ச்சியை எடுத்து கொண்டு வந்து கண் முன்னே நிறுத்த வேண்டியது என்னுடைய கடமை. இன்னைக்கு இரண்டாம் நாள் சித்திரை திருவிழா, மதுரை சித்திரை திருவிழாவோட இரண்டாம் நாள். இந்த இரண்டாம் நாளில் நல்லா பார்த்தீங்கன்னா மதுரைக்காரங்களுக்கு ஒரு சில விஷயம் பேருக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். என்ன அப்படின்னா, இன்னைக்கு மீனாட்சி சுந்தரேஸ்வரர், அதாவது மீனாட்சி அவங்களும் சுந்தரேஸ்வரர் அவங்களும் எது எதில் வருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவல செல்வி மீனாட்சி அவர்கள் எதில் வருவாங்கன்னா அன்ன வாகனம், அதாவது யாக்கை அப்படின்னு சொல்லி தமிழில் சொல்லக்கூடிய ஒரு பழந்தமிழில் யாக்கை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அன்ன வாகனத்தில் வந்து மீனாட்சி அவங்க எழுந்தருளி வருவாங்க. கூடையே வரக்கூடிய சொக்கநாத பெருமான், பெரியாவிடை கூட வரக்கூடிய சொக்கநாத பெருமான் எதில் வருவார்னா பூத வாகனத்தில் வருவார். இன்னைக்கு இரண்டாம் நாளான இன்று. நேற்று முதல் நாள் அப்போ பார்த்துருந்தோம் கொடியேற்ற நிகழ்ச்சி. கொடியேற்றத்தில் ஏன் ஏற்றுறாங்க அப்படின்னா ரிஷப வாகனத்தை ஆன்மாவை குறிக்கிறாங்க. அந்த ஆன்மா தர்மத்தை செஞ்சு செஞ்சு கொடிமரத்தோட உச்சிக்கு போய் முக்தி அடைதலை குறிக்கிறதுக்காக கொடியேற்றம் பண்ணுறாங்க. அதை கணக்கில் எடுக்கிற விதமாக அன்னைக்கு நைட்டு எழுந்தள்ளக்கூடிய சிவபெருமான் அவர்கள் கற்பக விருட்ச மரத்தில் வேர் பகுதியில் இருக்கிற மாதிரி, அதாவது கீழ்ப்புறத்தில் இருக்கிற மாதிரி எழுந்தருளுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். இது முதல் நாள் நிகழ்ச்சி. இரண்டாம் நாள் நிகழ்ச்சியில் சொக்கநாத பெருமான் பூத வாகனத்திலும் மீனாட்சி அம்பாள் வந்து அன்ன வாகனத்திலும் வராங்க. இதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூத வாகனத்தில் சிவன் வருவார் அப்படிங்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சுக்கும். நீங்கள் நல்ல மதுரைக்காரராக இருந்தால் உங்களுக்கு கண்டிப்பான முறையில் தெரிஞ்சுக்கும். ஏன்னா மீனாட்சி அம்மன் திருவிழாவுக்கு முன்னாடி இந்த பூத கணங்களை வச்சு ஒரு மிகப்பெரிய ஒரு திருவிளையாடலே செஞ்சிருப்பாரு. காரணம் என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, பூத கணங்கள், அதாவது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மொத்த பூத கணங்களோட தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமான் தான். அந்த சிவபெருமான் இதில் வர்றதுக்கு ரீசனே பூதகணங்களோட தலைவனாக நான் இருக்கேன் அப்படின்னு இந்த உலக மக்களுக்கு தெரிவிக்கவும் அவங்களுக்கு அருள் பாலிக்கவும் தான் இந்த பூதகணங்களுக்கு வச்சு சிவபெருமான் வராரு.
மற்றும் மீனாட்சி அம்பாள் எதில் வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூலம் குக்குமம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு வகை யாக்கையில், அதாவது யாக்கை அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா அன்னம். அந்த அன்னத்தோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா தூலம் அண்ட் சுக்குமம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரெண்டு யாக்கைகளோட அம்பாள் மீனாட்சி எழுந்தருளி வராங்க. முக்கியமாக இந்த பூத வாகனத்தில் வரக்கூடிய சிவபெருமானை பற்றி ரொம்ப புகழ்ந்து பேசியிருக்காரு சுந்தரர். எதில் பார்த்தீங்கன்னா தேவாரத்தில். சுந்தருடைய தேவாரத்தில் சுந்தரர் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மறுவார் கொன்றை மதிசூடி மாணிக்கத்தின் மலை போல வருவார் விடைமேல் மாதோடு மகிழ்ந்து பூதப்படை சூழ திருமால் பிரமன் இறந்திருக்கும் தேவர் நாகூர் தானவர்க்கும் பெருமான் கடவூர் மயானத்து பெரிய பெருமாள் அடிகளே அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுல அவர் சொல்ல வர அர்த்தம் என்னன்னா, மறுவார் கொன்றை மதிசூடி மாணிக்கத்தின் மலை போல வருவார் விடைமேல் மாதோடு மகிழ்ந்து பூதப்படை சூழ அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதாவது சிவபெருமான் வந்து பூதப்படை சூழ அதுல ஏறி வருவாரு. திருமால் பிரம்மன் இந்திர தேவர்களுக்கு முன்னாடியும் மற்றும் மற்ற மக்கள் முன்னாடியும் வருவாரு. அவரே பெரிய பெருமான் அடிகள் அப்படின்னு சொல்லி சொல்ற மாதிரி சுந்தர தேவாரத்துல பாடிக்காரு. இதுல இருந்து தெரிய வரிய விஷயம் என்னன்னா, பூதப்படைகளோட கஜங்களோட தலைவனா வந்து சிவபெருமான் இருக்காரு. அவரு அந்த பூதப்படைகளோட வந்து நம்மளுக்கு அருள் பாலிப்பார் அப்படிங்கிறதா நம்மளுடைய மதுரை சித்திரை திருவிழாவோட ரெண்டாம் நாளோட முக்கியமான காரணம். இது போன்ற சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு stay tuned. This is a Vickyroid podcast.
ஓம் அங்கையர்க்கண்ணம்மையே போற்றி. ஓம் அகிலாண்ட நாயகியே போற்றி. ஓம் அருமறையின் வரம்பே போற்றி. ஓம் அறம் வளர்க்கும் அம்மையே போற்றி. ஓம் அரசிளங்குமரியே போற்றி. ஓம் அப்பர் பிடி மருந்தே போற்றி. ஓம் அமுதநாயகியே போற்றி. ஓம் அருந்தவநாயகியே போற்றி. ஓம் அருள் நிறை அம்மையே போற்றி. ஓம் ஆலவாய்க்கரசியே போற்றி. ஓம் ஆறுமுகத்தின் அன்னையே போற்றி. ஓம் ஆதியின் பாதியே போற்றி. ஓம் ஆலால சுந்தரியே போற்றி. ஓம் ஆனந்தவல்லியே போற்றி. ஓம் இளவஞ்சிக் கொடியே போற்றி. ஓம் இமயத்தரசியே போற்றி. ஓம் இடபத்தோன் துணையே போற்றி. ஓம் ஈஸ்வரியே போற்றி. ஓம் உயிர் ஓவியமே போற்றி. ஓம் உலகம்மையே போற்றி. ஓம் ஊழ்வினை தீர்ப்பாய் போற்றி. ஓம் எண் திசையும் வென்றோய் போற்றி. ஓம் ஏகன் துணையவளே போற்றி. ஓம் ஐங்கரன் அன்னையே போற்றி. ஓம் ஐயம் தீர்ப்பாய் போற்றி. ஓம் ஒப்பிலா அமுதே போற்றி. ஓம் ஓம்கார சுந்தரியே போற்றி. ஓம் கற்றார்க்கினியோய் போற்றி. ஓம் கல்லார்க்கும் எளியோய் போற்றி. ஓம் கடம்பவன சுந்தரியே போற்றி. ஓம் கல்யாண சுந்தரியே போற்றி. ஓம் கனகமணிக்குன்றே போற்றி. ஓம் கற்பின் அரசியே போற்றி. ஓம் கருணை ஊற்றே போற்றி. ஓம் கல்விக்கு வித்தே போற்றி. ஓம் கனகாம்பிகையே போற்றி. ஓம் கதிரொளிச் சுடரே போற்றி. ஓம் கற்பனை கடந்த கற்பகமே போற்றி. ஓம் காட்சிக்கினியோய் போற்றி. ஓம் காலம் வென்ற கற்பகமே போற்றி.
ஓம் கிளியேந்திய கரத்தோய் போற்றி. ஓம் குலச்சிறை காத்தோய் போற்றி. ஓம் குற்றம் பொறுக்கும் குணமே போற்றி. ஓம் கூடற்கலாபமயிலே போற்றி. ஓம் கோலப்பசுங்கிளியே போற்றி. ஓம் சம்பந்தன் ஞானத்தாயே போற்றி. ஓம் சக்தி வடிவே போற்றி. ஓம் சங்கம் வளர்த்தாய் போற்றி. ஓம் சிவகாம சுந்தரியே போற்றி. ஓம் சித்தம் தெளிவிப்பாய் போற்றி. ஓம் சிவயோகநாயகியே போற்றி. ஓம் சிவானந்தவல்லியே போற்றி. ஓம் சிங்காரவல்லியே போற்றி. ஓம் செந்தமிழ் தாயே போற்றி. ஓம் செல்வத்துக்கரசியே போற்றி. ஓம் சேனைத் தலைவியே போற்றி. ஓம் சொக்கர் நாயகியே போற்றி. ஓம் சைவ நெறி நிலைக்கச் செய்தோய் போற்றி. ஓம் ஞானாம்பிகையே போற்றி. ஓம் ஞானப்பூங்கோதையே போற்றி. ஓம் தமிழர் குலச்சுடரே போற்றி. ஓம் தண்டமிழ் தாயே போற்றி. ஓம் திருவுடை அம்மையே போற்றி. ஓம் திகையெல்லாம் புரந்தாய் போற்றி. ஓம் திரிபுர சுந்தரியே போற்றி. ஓம் திருநிலை நாயகியே போற்றி. ஓம் தீந்தமிழ் சுவையே போற்றி. ஓம் தெவிட்டாத தெள்ளமுதே போற்றி. ஓம் தென்னவன் செல்வியே போற்றி. ஓம் தேன்மொழி அம்மையே போற்றி. ஓம் தையல் நாயகியே போற்றி. ஓம் நற்கனியின் சுவையே போற்றி.
ஓம் நற்றவத்தின் கொழுந்தே போற்றி. ஓம் நல்ல நாயகியே போற்றி. ஓம் நீலாம்பிகையே போற்றி. ஓம் நீதிக்கரசியே போற்றி. ஓம் பக்தர்தம் திலகமே போற்றி. ஓம் பழமறையின் குருந்தே போற்றி. ஓம் பரமானந்த பெருக்கே போற்றி. ஓம் பண்ணமைந்த சொல்லே போற்றி. ஓம் பவளவாய்க்கிளியே போற்றி. ஓம் பல்லுயிரின் தாயே போற்றி. ஓம் பசுபதி நாயகியே போற்றி. ஓம் பாகம் பிரியா அம்மையே போற்றி. ஓம் பாண்டிமாதேவியின் தேவியே போற்றி. ஓம் பார்வதி அம்மையே போற்றி. ஓம் பிறவிப்பிணி தீர்ப்பாய் போற்றி. ஓம் பெரிய நாயகியே போற்றி. ஓம் பொன்மயிலம்மையே போற்றி. ஓம் பொற்கொடி அன்னையே போற்றி. ஓம் மலையத்துவரசன் மகளே போற்றி. ஓம் மங்களநாயகியே போற்றி. ஓம் மழலை கிளியே போற்றி. ஓம் மனோன்மணித்தாயே போற்றி. ஓம் மண் சுமந்தோன் மாணிக்கமே போற்றி. ஓம் மாயோன் தங்கையே போற்றி. ஓம் மாணிக்கவல்லியே போற்றி. ஓம் மீனவர்கோன் மகளே போற்றி. ஓம் மீனாட்சி அம்மையே போற்றி. ஓம் முழுஞானப் பெருக்கே போற்றி. ஓம் முக்கண் சுடர் விருந்தே போற்றி. ஓம் மொழி அம்மையே போற்றி. ஓம் வடிவழகம்மையே போற்றி. ஓம் வேலனுக்கு வேல் தந்தோய் போற்றி. ஓம் வேதநாயகியே போற்றி. ஓம் வையகம் வாழ்விப்பாய் போற்றி. அம்மையே அம்பிகையே போற்றி போற்றி. அங்கையர்கண்ணம்மையே போற்றி போற்றி.